வணக்கம். 18/8/2025 செல்வன் புவிகிஸ்ணாகரன் சஷ்வின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் இந்த அன்பளிப்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நன்னிகழ்விற்காக தூரத்து கனடா நாட்டில் வசிக்கும் அவர்களின் அப்பா திரு நவரத்னம் புவிகிஸ்ணாகரனும் அம்மா திருமதி டெனிஸ்ரா புவிகிஸ்ணாகரனும் 100 கனடியர்கள் டாலர் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் என்பதை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களின் மனமார்ந்த அன்பும் சமூகத்திற்கான அக்கறையும் பெரிதும் நெகிழச் செய்கிறது. இத்தகைய நற்காரியங்கள் நமது குழந்தைகளுக்கு நல்ல முன்மாதிரியாகவும் நமது ஊரின் ஒற்றுமையையும் அன்பையும் மேலும் வலுப்படுத்தும் சக்தியாகவும் விளங்கும். பிறந்த நாள் கொண்டாடும் செல்வன் சஷ்வின் அவர்களுக்கு நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், கல்வியிலும் வாழ்க்கையிலும் சிறந்து விளங்கும் வாழ்த்துக்களை நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வாறான அன்பளிப்பு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்யும் புவிகிஸ்ணாகரன் குடும்பத்திற்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.